பொதுவாக உடல் சார்ந்த நோய்கள் நம்மை எவ்வாறு சிரமப்படுத்தி கொண்டிருக்கிறது, கூட்டு குடும்ப கலாச்சாரம் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் இழந்து போய் இருக்கின்ற ஒரு சமூகமாக நாம் இருக்கிறதுனால காதல் தோல்வின்னு சொல்லக்கூடிய அவர்களுடைய விரும்புகின்ற வாழ்க்கை இல்லை என்ற ஒரு நிலை வரும்போது இந்த தனிமைப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்வை மட்டும் நம்மால் முறியடிக்க முடியுமேயானால், நாமோ நம்மை சுற்றி இருப்பவர்களோ நமக்கு ஆதரவு கொடுக்க முடியுமேயானால். நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். பொதுவாக உடல் சார்ந்த நோய்கள் நம்மை எவ்வாறு சிரமப்படுத்தி கொண்டிருக்கிறதோ, உடல் சார்ந்த நோய்களோடு நாம் எவ்வாறு போராடி கொண்டிருக்கிறோமோ, அதே போல் இன்றைக்கு மன அழுத்தம், தனிமை, மன அழுத்தம் சார்ந்த நோய்கள், மனநோய்களோடு நாம் போராடக்கூடிய சமூகமாகவே மாறியிருக்கும். கூட்டு குடும்ப கலாச்சாரம் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் இழந்து போய் இருக்கின்ற ஒரு சமூகமாக நாம் இருக்கிறதுனால இன்றைக்கு உற்றார் உறவினர்கள், நம் கூட பிறந்தவர்கள் கூட தினசரி பேசுகின்ற நம்முடைய கவலைகளை அவர்களிடம் சொல்லுகின்ற, அவர்களுடைய கவலைகளை நாம் கேட்கின்ற ஒரு நிலை கூட இல்லாமல் போகிறதுனாலையும், நட்புக்கள் அனைத்துமே செயற்கை நட்புக்களாக இருக்கிறதுனால, அன்பு, ஆதரவு மற்றும் பரிவோடு இருக்கக்கூடிய நட்புக்கள் அற்ற ஒரு நட்பு சார்ந்த ஒரு வாழ்க்கை முறைக்குள்ளே நம்ம போகிறதுனால இன்றைக்கு மன அழுத்தம் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒரு நோயாகி விட்டதை பார்க்கிறோம். இன்றைக்கு திடீரென்று ஏற்படுகின்ற மாரடைப்புகள், திடீரென்று ஏற்படுகின்ற இதய நோய்கள், சர்க்கரை நோய்கள், புற்றுநோய்கள் வரை அந்த நோய்களுக்கான காரணம் என்னங்கிற ஒரு சிறு முயற்சி, சிறு அறிதலுக்கான நாம் ஆராய்ச்சி செய்யும் போது மிகப்பெரிய அளவில் நமக்கு பாதிப்பை உண்டாக்கி இருக்கக்கூடிய விஷயங்கள்னு நம்ம பார்த்தோம்னா மன அழுத்தம் அதற்கு முதலிடத்தில் இருக்கிறத பார்க்கிறோம். மன அழுத்தத்தை குறைப்பதற்கான முயற்சிகள் என்ன, மன அழுத்தத்திலிருந்து முழுமையாக விடுபடுவதற்கு நாம் எடுக்க வேண்டிய முயற்சிகள் என்ன அப்படிங்கிறதை பற்றி தான் இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். பொதுவாகவே நமக்கு மன அழுத்தம் ஏற்படும் போது நாம் செய்யக்கூடிய முதல் தவறு என்னன்னா, நம்மை நாமே தனிமைப்படுத்திக் கொள்வது. நாம் தம்மை நாமே தனிமைப்படுத்த ஆரம்பிக்கும் போது நம்முடைய எண்ண ஓட்டங்கள் எதிர்மறை எண்ண ஓட்டங்களாக ஓட ஆரம்பிக்கும் போது நமக்கு ஏதோ ஆதரவு அற்ற, உதவியற்ற ஒரு நிலை இருக்கிறதோங்கிற ஒரு எண்ணத்திலேயே நாம் இன்னும் இன்னும் மன அழுத்தத்திற்கு சென்று விடுவதை பார்க்கிறோம். நம்மை சார்ந்தவர்களோ, நம் குழந்தைகளோ, நம் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களோ மன அழுத்தம் சார்ந்த ஒரு நிலைக்கு செல்லும்போது நாம் முதலில் செய்ய வேண்டியது அவர்களுடைய மன அழுத்தத்தை குறைப்பதற்கு அவர்களை தனிமைப்படுத்துவதோ அல்லது அவர்கள் தனிமைப்படுத்தப்படும் போது தனியாக இருக்க விரும்பும் போது அதற்கான ஒரு வாய்ப்பை கொடுக்காமல் அவர்களுடைய தினசரி வேலையை நம்மோடு சேர்த்து கொள்ளக்கூடிய ஒரு முயற்சி இன்றைக்கு மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய மிகப்பெரிய முயற்சியாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
நிறைய இளம் பெண்கள், இளைஞர்கள் இன்றைக்கு அவர்களுடைய காதல் தோல்வின்னு சொல்லக்கூடிய அவர்களுடைய விரும்புகின்ற வாழ்க்கை இல்லை என்ற ஒரு நிலை வரும்போது தற்கொலை செய்து கொள்வதும் இல்லது அடுத்தவரை பாதிக்கின்ற அளவில் அவர்களுடைய இயக்கங்கள் இருப்பதற்கு காரணமே இந்த தனிமைப்படுத்திக் கொள்வது தான். இந்த தனிமைப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்வை மட்டும் நம்மால் முறியடிக்க முடியுமேயானால், நாமோ நம்மை சுற்றி இருப்பவர்களோ நமக்கு ஆதரவு கொடுக்க முடியுமேயானால் மன அழுத்தத்தை சுலபமாகவே நாம் வென்றுவிட முடியும். இரண்டாவது, எதிர்மறை எண்ணங்களை நாம் மாற்ற வேண்டும். பொதுவாக நம்முடைய மனது மகிழ்ச்சிக்கு எவ்வளவு, சுகத்திற்கு எவ்வளவு, மகிழ்ச்சியான சுகமாக இருப்பதற்கு எவ்வளவு ஆசை கொண்டு இருக்கிறதோ, அதே போல நமக்கு ஏற்படுகின்ற தோல்விகளும் நமக்கு ஏற்படுகின்ற அவமானங்களையும் மறக்க விடாமல் நம்மை சிரமப்படுத்துவதை பார்க்கிறோம். இன்றைக்கு தோல்வியுறாத மனிதன் இந்த உலகத்தில் யாராவது இருக்காங்களான்னு பார்த்தா கிடையாது. தோல்வியுறாத மனிதன்கள் யாருமே கிடையாது. அப்படின்னும் போது தோல்வியிலிருந்து அவர்கள் மீண்டு வந்ததுக்கான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, மிகப்பெரிய அளவில் அவர்களுடைய ஆரோக்கியம் மேம்படுவதற்கான காரணமாக, மனநலன் மேம்படுவதற்கான காரணமாக அவர்கள் வைத்துக்கொள்வது எதிர்மறை எண்ணங்களை மாற்றுவது தான். நமக்கு மனதுக்கு பிடித்தவர்களோடு நம்முடைய தோல்விக்கான காரணங்களை அமர்ந்து பேசி மனதில் இருக்கக்கூடிய அந்த எதிர்மறை எண்ணங்களை நாம் வெளியேற்றலாம். உடலை ஆரோக்கியப்படுத்துவதற்கு தேவையான முறையான முயற்சிகளை நாம் செய்யலாம். இவை எல்லாற்றுக்கும் மேலே இன்றைக்கு உடலுடைய ஆரோக்கியம் மேம்பட வேண்டும் அப்படின்னு வரும்போது, இன்றைக்கு ஒரு சர்க்கரை நோய் ஏற்படும் போது ஏற்படுகின்ற எதிர்மறை எண்ணம் நம்மை சிரமப்படுத்துவதை பார்க்கிறோம். இன்றைக்கு எதிர்மறை எண்ணங்களை மாற்றுவதற்கான கவுன்சிலிங் சொல்லக்கூடிய ஒரு ஆதரவு அளிக்கக்கூடிய பரிவோடு இருக்கக்கூடிய நபர்களோடு பேசுவது, குழந்தைகளோடு நேரம் செலவிடுவது, ஏற்கனவே ஏற்பட்ட தோல்வியை முழு நேரமாக யோசிக்காமல் ஆரோக்கியமாக இருப்பதற்கான வழிமுறையை நாடுவது இன்றைக்கு மன அழுத்தத்தை நீக்குவதற்கான மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். மூன்றாவது, தூக்கமின்மையை தவிர்க்க முயற்சி பண்ணுது. இன்றைக்கு பெரும்பாலும் மன அழுத்தத்தால் அவதிப்படுபவர்கள் இரவு தூக்கத்தை தவிர்ப்பதும், அதிகாலையில் தூங்க முயற்சி செய்து நாள் முழுவதும் தூங்கி கொண்டிருப்பதும், அல்லது இரவு நேர தூக்கம் குறைந்து போகும்போது பகல் நேரத்தில் செய்கின்ற வேலை அதிகமாகும் போது என்னால் வேலை செய்ய முடியவில்லைங்கிற எதிர்மறை எண்ணம் மீண்டும் அதிகமாகி நம்மை டிப்ஷன்னு சொல்லக்கூடிய மன ஆழ்ந்த அழுத்தத்திற்கு கொண்டு போகிறத பார்க்கணும். அப்போ இதை நாம் மாற்ற வேண்டும் அப்படின்னு வரும்போது முதலில் நாம் செய்ய வேண்டியது தூக்கமின்மையை தவிர்க்க வேண்டும். இரவு 7 மணி 8 மணி ஆகும்போது நம்முடைய மொபைல் ஃபோனெல்லாம் தூக்கி ஓரமாக போடணும். அதே போல் தொலைக்காட்சியில் நாம் செய்யக்கூடிய செலவு செய்யக்கூடிய நேரத்தை குறைக்கணும். ஒரு 7 மணிக்கெல்லாம் 8 மணிக்கெல்லாம் நம்முடைய உணவை முடித்து குறைந்தது 9:30லிருந்து 10 மணிக்குள்ள ஆழ்ந்த தூக்கத்திற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்ங்கிற முயற்சியை நாம் மேற்கொள்ள வேண்டும். இது தூக்கமின்மையை தவிர்ப்பது இன்றைக்கு மன அழுத்தத்தை குறைப்பதற்கான மிகப்பெரிய முயற்சி அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆரோக்கியமான உணவு.
இன்றைக்கு நம்முடைய உணவு நம்முடைய மனதில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு வீரியமானது அப்படின்னு புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் நம்முடைய நல்ல விஷயங்கள் நடக்கும்போதெல்லாம் இனிப்பை உணவாக கொடுக்கிறோம்? ஏன்னா இனிப்பை சாப்பிடும்போது மனமகிழ்ச்சி இரட்டிப்பாகும். கசப்பு சாப்பிடுவது ஏன் நம்ம யாருக்கும் பிடிக்காது? ஏன்னா கசப்பை சாப்பிடும்போது நம்ம மனதில் ஒரு டிப்ரெஷன் உருவாகும். எண்ணெய் பலகாரங்கள், சீக்கிரம் செரிமானம் ஆக முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய உணவுகள், இவை அனைத்துமே நம்மை சிரமப்படுத்தக்கூடியதாக இருக்கிறதுனால ஆரோக்கியமான உணவு என்ன, அளவான உணவு என்னங்கிற ஒரு புரிதலோடு நான் சாப்பிட வேண்டும். மன அழுத்தத்தில் இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் நேரத்திற்கு சாப்பிடுகின்ற பழக்கமற்று இருக்கிறதும், இன்னும் நிறைய பேரை பார்த்தோம்னா தேவையற்று அதிகமாக சாப்பிட்டு உடல் எடையை கூட்டக்கூடிய நிலையில் இருக்கிறதையும் பார்க்கிறோம். இது ரெண்டத்தையும் மாற்றுவதற்கான முயற்சிகளை நம்ம செய்யணும். ஆரோக்கியமான உணவு என்னங்கிறத ஒரு உணவு ஊட்டச்சத்து நிபுணரோடு அமர்ந்து நம்முடைய உணவு முறையை மாற்றிக்கொள்வதற்கான முயற்சியை நிச்சயமாக நம்ம செய்யலாம். ஐந்தாவது மது பழக்கம். இன்றைக்கு பெரும்பாலும் மது பிரியர்களிடம் ஏன் இந்த மது பழக்கத்தை விட முடியவில்லைன்னு கேட்டோம்னா, ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குது சார், ரொம்ப டென்ஷனாக இருக்குது, இரவு படுக்கும்போது தூக்கமே வரல, அதனால் கொஞ்சம் மது குடிச்சேன்னா, கொஞ்சம் ஆல்கஹால் சார்ந்த உணவுகள் ஏதாவது சாப்பிட்டேன்னா எனக்கு தூக்கம் வருது, அதனால் நான் ஆரம்பித்தது இன்றைக்கு மது இல்லை என்றால் என்னால் எந்த இயக்கத்தையும் செய்ய முடியவில்லைன்னு வருத்தத்தில் இருக்கிறத பார்க்க. மது பழக்கத்திலிருந்து விடுபடுவது அப்படிங்கிறது இன்றைக்கு ஆரோக்கியத்திற்கும் மன அழுத்தத்திற்கும் விடுபடுவதற்கான அடிப்படை அப்படிங்கிறதுனால அதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொள்ள முடியுமான்னு பார்க்க முடியும். உடற்பயிற்சி. இன்றைக்கு மன அழுத்தத்தை மீட்டுக்கொள்வதற்கான முயற்சிகள் மிக சிறப்பான முயற்சிகள்னு வரும்போது அதில் முதல் இடத்தில் இருப்பது எதுனா உடற்பயிற்சி தான். யோக பயிற்சிகளும் தியான பயிற்சிகளும் எவ்வாறு உடலையும் மனதையும் மிகப்பெரிய அளவில் ஒருங்கிணைத்து மனதில் இருக்கக்கூடிய பலவீனங்களை நம்முடைய ஆற்றலாக மாற்ற உதவுகிறது அப்படிங்கிறது இன்றைக்கு நிரூபிக்கப்பட்ட உண்மை. நம்மால் முடிந்த உடற்பயிற்சி, தினமும் ஒரு நடைப்பயிற்சி அல்லது ஒரு நீச்சல் பயிற்சி அல்லது ஒரு சைக்கிள் பயிற்சின்னு ஏதாவது ஒரு விஷயத்தை நாம் செய்ய ஆரம்பித்தோமேயானால் மிகப்பெரிய அளவு உடல் மாற்றம் ஏற்பட்டு விடுவதை நாம் பார்க்க முடியும். அதே போல் இன்றைக்கு மொபைல் மற்றும் டிவியில் அதிகமான நேரம் செலவிடுவது. இன்றைக்கு எல்லாமே இன்றைக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சார்ந்த ஒரு தொலை தொடர்பு சாதனங்களாக இருக்கிறதுனால நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு வீடியோ அல்லது ஒரு சப்ஜெக்ட் நீங்கள் பார்க்கக்கூடிய எல்லா இடங்களிலும் பிரதிபலிக்கப்படுறதை பார்க்குறோம். அப்போ உங்களுக்கு என்ன ஆகுது? பை சாய்ஸ் அல்ல, பை டிஃபால்ட் நீங்கள் அது சார்ந்த செய்திகளையே தொடர்ந்து பார்த்து கொண்டு இருக்க வேண்டிய ஒரு நேரம் ஏற்படும், நிலை ஏற்படும். அப்போ என்ன ஆகுது? இன்னும் அது மன அழுத்தத்தை உருவாக்குறதுனால கொஞ்சம் ஸ்க்ரீன் டைமை குறைக்க முடியுமா அப்படிங்கிறத பாருங்கள்.
அதே போல் விளையாட்டு, இயற்கை, இசை மற்றும் நமக்கு பிடித்த விஷயங்களில் நேரம் செலவு செய்வது. உங்களுக்கு ஒரு அரை மணி நேரம் ரொம்ப சிரிப்பு சார்ந்த நகைச்சுவை சார்ந்த விஷயங்களை படிப்பதோ கேட்பதோ பார்ப்பதோ பிடிக்குதுன்னா தினமும் அரை மணி நேரம் அதை செய்யலாம். பக்கத்தில் இருக்க கோவில் போகிறோம், கோவிலில் போய் ஒரு அரை மணி நேரம் உட்கார்றது உங்களுக்கு பிடிக்கும்னா அந்த அரை மணி நேரத்தை நிச்சயமாக டீஃபால்ட்டாக செலவு செய்ய முடியுமான்னு பாருங்கள். அல்லது தோட்டம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், செடி வளர்ப்பது எனக்கு ரொம்ப பிடிக்கும், இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ள முடியுமான்னு பாருங்கள். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயமாக இருந்தாலும் கூட இது உடலில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குங்கிறத புரிந்து அதற்கான வழிமுறைகளை நாம் பின்பற்ற முடியுமா அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் பார்க்கணும். மனநல ஆலோசனை இன்றைக்கு ரொம்ப முக்கியமானது. ஒரு குறிப்பிட்ட நாட்கள் மன அழுத்தத்தில் நாம் இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையை அது எவ்வாறு மாற்றிக்கொண்டிருப்பது அப்படிங்கிறது நமக்கு தெரியாமலே போயிடும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு பிறகு நம்முடைய செயல்பாடும் இயக்கமும் குறைய ஆரம்பிக்கும் போது மற்றவர்கள் வந்து நம்ம கிட்ட கேட்பாங்க, என்ன நல்லா இருக்கியா, வேற ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு கேட்கும்போது அதை நாம் புரிந்து கொண்டு எனக்கு மனநல ஆலோசனை தேவை அப்படிங்கிற ஒரு புரிதலை கொண்டு வர முடியுமா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா நம்மில் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தத்தை மிகச் சுலபமாக தீர்க்கக்கூடிய வழிமுறைகள் இருந்தாலும் கூட இன்றைக்கு உடல் நோய்க்காக மருத்துவரை பார்ப்பது மிகச் சுலபமான விஷயமாக நாம் எடுத்துக்கொண்டாலும் கூட மன அழுத்தத்திற்கு மனநல மருத்துவரை பார்ப்பதை நாம் யாருமே ஒரு பாசிட்டிவாக பார்ப்பதே கிடையாது. மனநலன் அப்படிங்கிறது வேற, மன நோய்ங்கிறது வேற. ஸோ இந்த இடத்துல மனநலனுக்காக மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கொள்வதோ, கவுன்சிலிங் சார்ந்த சிகிச்சை எடுத்துக்கொள்வதோ, அல்லது நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய நோயோட வெளிப்பாடாக இது இருக்குன்னா அதற்கான முறையான சிகிச்சை எடுத்துக்கொள்வதோ தவறு இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். கடைசியாக ரொம்ப முக்கியமானது, இன்றைக்கு உணவை கொண்டே உடலுடைய ஆரோக்கியத்தை நாம் மேம்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு புரிதல்ல உடலுடைய சக்தி ஓட்டத்தை சீராக்குவதற்கும் மனதுடைய சக்தி ஓட்டத்தை சீராக்குவதற்கும் நமக்கு தேவையான வகையில் அமுக்கரா கிழங்குன்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான அருமருந்து, மனநோயை மட்டுமல்ல மன அழுத்தத்தை நீக்கி நம்மை ஆரோக்கியமாக வைக்கக்கூடிய அழகான அருமருந்துகள் அமுக்கரா கிழங்கு போன்ற மருந்துகளையோ மானசா மாத்திரைகள் போன்ற மூலிகை சார்ந்த காயக்கற்ப மருந்துகளையோ நாம் எடுத்துக்கொள்ளும் போது மன அழுத்தம் சார்ந்த சிரமங்கள் நம்மை விட்டு மிகப்பெரிய அளவில் மாற்றமடைந்து விடுவதை பார்க்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு நான் இன்றைக்கு செய்வதற்கான முக்கியமான காரணம் என்னன்னா, கடந்த ஒரு 3 வருடங்களில் கோவிட்க்கு முன்பு கோவிட்க்கு பின்பு நம்ம பார்க்கும்போது நான் பார்க்கின்ற 100 பேரில் குறைந்தது 60 பேர் மன அழுத்த நோய் இருக்கின்றது அப்படின்னு தெரியாமலே இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ அந்த மன அழுத்த நோயை நாம் மாற்ற வேண்டும் அப்படின்னு வரும்போது அதற்கான வழிமுறைகள் அப்படிங்கிறத புரிந்து கொண்டோம்னா அந்த வழிமுறைகள் வெறும் மருந்து சார்ந்த வழிமுறைகளாக இல்லாமல் வாழ்வியல் மாற்றங்களும் உணவு சார்ந்த ஒரு ஆரோக்கியமான வழிமுறையாக நாம் இருக்கும்போது மிகப்பெரிய அளவில் உடல் ஆரோக்கியம் அடைந்து விடுவதை நாம் பார்க்க முடியும். இந்த முயற்சியை நீங்கள் எல்லோரும் புரிந்து எடுக்க வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய அன்பான வேண்டுகோள்.
வீட்டில் ஒரு மனம் அழுத்தம் நோயாளி இருக்காரு அல்லது மனநோயாளி இருக்கார்னா அவரை முழுமையாக வெளிக்கொணர வேண்டியது சுற்றி இருக்கக்கூடிய நம்ம அனைவருடைய கடமை அப்படிங்கிறதையும் புரிந்து, அதற்கு வெறும் மருந்து மாத்திரைகள் மட்டும் போதாதுங்கிறதையும் புரிந்து நம்ம முயற்சிகள் இருக்குமேயானால் உடல் ஆரோக்கியம் அடைவதை மிக அழகாக, மனம் ஆரோக்கியம் அடைவதை மிக அழகாக, இந்த வாழ்க்கை நாம் அனைவரும் ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக வாழ்வதற்குத்தான் அப்படிங்கிற ஒரு புரிதலோடு மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு இந்த 10 முயற்சிகள் உங்களுக்கு உதவி செய்யும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உங்களுடைய சோசியல் மீடியாவில் பகிர்ந்து கொள்ள முடியுமான்னு பாருங்கள். இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் கேள்விகளை கமெண்ட் செக்ஷனில் என்னோட பகிர்ந்து கொள்ள முடியுமான்னு பாருங்கள். எனக்கு நேரம் கிடைக்கும்போது அதற்கான பதில் மற்றும் ஒரு வீடியோ தேவைப்பட்டால் அதையும் உங்களுக்காக பகிர்ந்து கொள்வதற்கு நான் முயற்சி செய்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய Wellness Guruji. நன்றி, வணக்கம்.